டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தமிழக வெற்றி கழகத்தில் ஆதவ் அர்ஜுனா, சிடி நிர்மல்குமார், யூடியூபர் ராஜ்மோகன் நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க. ஆனால் ஆரம்பத்திலேருந்து இவங்க கண்டிப்பாக இந்த கட்சியிலேருந்து விலகி அந்த கட்சிக்கு போய் சேரதான் போகிறாங்க அப்படின்னு தொடர்ந்து சோசியல் மீடியாக்களிலும் அரசியல் விமர்சகர்களாலும் பேசப்பட்ட ஒருத்தர் தான் kaliammal. அவங்க எப்போ தமிழக வெற்றி கழகத்தில் சேர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக கிளம்பியிருக்கு. நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தில் நிர்வாகிகள் நியமனமானது மும்முரமாக நடந்துட்டு வருது. தவெக தொடங்கப்பட்டு முதலாம் ஆண்டு நிறைவு பெற உள்ள நிலையில அடுத்தடுத்த மாவட்ட செயலாளர்கள் நியமனம் தொடர்ந்து நடந்து வருது. ஏற்கனவே முப்பத்தெட்டு மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்துட்டு அதுக்கான அறிவிப்பையும் வெளியிட்டுட்டாங்க. அந்த முப்பத்தெட்டு பேர்ல பெரிதா தெரிந்த முகங்கள் இல்லாததால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தவெக எதிர்பார்க்கும் ரிசல்ட் கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இருந்தாலும் பனையூர்ல இருக்க கட்சி அலுவலகத்துல நடிகர் விஜய் தொடர்ச்சியா நிர்வாகிகள் கூட ஆலோசனை செய்துட்டு வராரு. அதே போல தவெகவில் ஒரு நபருக்கு ஒரு பொறுப்பு அப்படிங்கிற விதியும் கடைபிடிக்கப்பட்டு வரதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. மாவட்ட செயலாளர்களா இருக்கிறவங்க சிலர் பல்வேறு அணிகளின் மாநில தலைவர் பொறுப்பு கேட்கிறதா சொல்லப்படுது. ஆனா நடிகர் விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இரண்டு பேருமே ஒரு நபருக்கு ஒரு பதவி அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இந்த நிலையில மாற்று கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் பலரையும் தவெகவில் இணைக்கும் பணியும் இன்னொரு பக்கம் நடந்துட்டு வருது. அந்த வகையில சில நாட்களுக்கு முன்பு விசிகாவில இருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா நடிகர் விஜய் சந்திச்சிருக்காரு. ஊர்ல இருக்க தமிழக வெற்றி கழகத்தின் அலுவலகத்துக்கு ஆதவ் அர்ஜுனா வந்திருந்தாரு. அவரை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கட்டி அணைச்சு வரவேற்று விஜய் கிட்ட கூட்டிட்டு போறாரு. அதே போல அதிமுகவின் ஐடிவி நிர்வாகியுமான சி டி நிர்மல்குமாரும் பனையூர் அலுவலகம் வந்திருந்தாரு. இவங்க கூட நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகியான kaliammal தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருக்கிறதா தகவல் வந்து வெளியாகி இருந்தது. கடந்த சில மாசங்களாவே சீமான் மற்றும் kaliammal ரெண்டு பேருக்கும் இடையில ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்தது உண்மைதான். இது தொடர்பான ஆடியோக்களும் வீடியோக்களும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியது. kaliammal நாம் தமிழர் கட்சிக்காக எந்த அளவுக்கு உழைச்சிருப்பாங்க, எவ்வளவு மேடைகள்ல பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் சீமான் அவரை அசால்ட்டா கேவலமா ஒரு வார்த்தையில வந்து திட்டிருக்காரு. அந்த ஆடியோ வெளியானது காளியம்மாளுக்கே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. இதன் மூலமா kaliammal வந்து கட்சி விட்டு விலக போறாங்க. அதே நேரம் இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து தொடங்கியிருந்த காலகட்டத்துல நிச்சயமா kaliammal நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி விஜய் கட்சிக்கு போய் சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட ரூமர்ஸ் சோசியல் மீடியாவில் சுத்திக்கிட்டே இருந்தது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம கட்சிக்காக கட்சிக்காக நேரங்காலம் பார்க்காம உழைச்ச ஒருத்தவங்களை பின்னாடி இவ்வளோ கேவலமா பேசினது யாருக்கா இருந்தாலும் மனசு வருத்தப்பட தான் செய்யும். இவ்வளோ உழைச்சும் பேர் இல்லை, அப்புறம் எதுக்கு நம்ம உழைச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தையும் வந்து கொண்டு வந்திருக்கும். காளியம்மாளுக்கு கொஞ்சமாவது ரோஷம் இருந்தா சீமான் அப்படி பேசியிருக்காருங்கிறத தெரிஞ்ச உடனே இவங்க வந்து கட்சியிலிருந்து வெளியே வந்திருக்கணும். அதுதான் நாகரிகம். மரியாதை இல்லாத இடத்துல நிற்கவே கூடாது அப்படிங்கிறது தான் நாகரிகம். ஆனா kaliammal எதுக்காக இன்னுமே நாம் தமிழர் கட்சியில இருக்காங்கிறது தான் தெரியல. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில முக்கிய பொறுப்புல தான் வந்து kaliammal இருந்தாங்க. இப்போ அவர் அந்த கட்சியில இருந்து விலகி விஜய் கட்சிக்கு போனா அவருக்கு அதை விட முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்படலாம்னு எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில தான் இது குறித்து kaliammal கிட்ட பத்திரிகையாளர்கள் பல முறை கேட்டிருக்காங்க. அப்ப எல்லாமே வந்து மறுப்பு தான் தெரிவிச்சிருந்தாங்க.
இப்போ சமீபத்தில் இந்த ரூமர் அதிகமாக போக மறுபடியும் இந்த கேள்வி அவர் முன் வைக்கப்படுது. இப்பவும் kaliammal தன்னோட நிலைப்பாட்டில் உறுதியாக தான் இருக்காங்க. நான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிற ஐடியால இல்லை, தமிழக வெற்றி கழகத்தில் சேர போகிறதும் இல்லை, எதுக்கு இந்த மாதிரியான ரூமர்ஸை நீங்கள் கிளப்பி விட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உறுதியாக நாம் தமிழர் கட்சியில தான் இருப்பேன்னு இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இதை விட மிகப்பெரிய அவமானம் நேர்ந்தால்தான் அந்த கட்சியை விட்டு வருவாங்க போல. அங்கீகாரம் கொடுக்குற இடத்துல நிக்காம அவமானப்படுத்துற இடத்துல தொடர்ந்து நின்றுட்டு இருக்காங்க kaliammal. அது நிச்சயமா ஒரு நாள் அவங்களுக்கு தப்புன்னு புரிஞ்சு அந்த கட்சியை விட்டு வெளியே வருவாங்க. வெளியே வரும்போது அவங்களோட முதல் ஆப்ஷனா தமிழக வெற்றி கழகம் தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.